அமெரிக்கா வர்ஜீனியாவில் தந்தை பெரியாரின் 147ஆவது பிறந்தநாள் விழா Run for Periyar, Run for Periyar நிகழ்ச்சி பெரியார் பன்னாட்டு அமைப்பின் சார்பில் நடைபெற்றது. அமெரிக்காவின் வாஷிங்டன் அருகில் உள்ள வர்ஜீனியா சாண்டிலில் பெரியாருக்கான ஓட்டம் ரன் ஃபார் பெரியார் நிகழ்ச்சி தந்தை பெரியார் 147ஆவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு செப்டம்பர் 28, 2025 ஞாயிறு காலை 8 மணிக்கு வேர்ல்ட் ட்ரைலில் 5 கிலோமீட்டர் ஓட்டம் நடைபெற்றது. திராவிடர் கழக பொதுச் செயலாளர் முனைவர் துரை சந்திரசேகரன் ரன் ஃபார் பெரியார் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து உரையாற்றினார். நிகழ்ச்சியை பெரியார் பன்னாட்டு அமைப்பைச் சேர்ந்த அறிவு பொன்னி, எழில் வடிவன் கலைவாணன் ஒருங்கிணைத்தனர். நிகழ்வில் மேனாள் வாஷிங்டன் வட்டார தமிழ் சங்கத் தலைவர் அறிவுமணி, பெஸ்ட் ரன்னர் அமைப்பைச் சேர்ந்த புண்ணியராஜ், சென்னை எக்ஸ்பிரஸ் குமரன், நோவா நண்பர்கள் அன்புமணி, கிறிஸ்துவர் பன்னீர், விகாஷ், ஸ்டாலின், அழகர், தியாகு, ராமு, மகளிர் அமைப்பைச் சேர்ந்த பிரீத்தி மேரி, பொன்முடி, கனிமொழி, சுபாஷினி, ஸ்னேகா, தமிழ் பள்ளியின் சார்பில் கிஷோர் சிங், குமார், கமலபாரதி, சண்முகம், கோபால், ஜெயராஜ் ஆகியோர் பங்கேற்று சிறப்பாத்தனர். பெரியார் உலகு மையமாகிறார் என்பதற்கு அடையாளமாக இந்த நிகழ்ச்சி அமைந்தது. முன்னதாக தமிழ்நாட்டின் கரூரில் விஜய் பிரச்சார கூட்டத்தில் பலியான 40 பேர்களுக்காக இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. எழில் வடிவன் கலைவாணன் வரவேற்புரையாற்றினார். அறிவு பொன்னி சந்திரசேகரன் நன்றி கூறினார்.